நேபாளம் இமயமலையின் இதய துடிப்பு. வணக்கம். நம்மை சுற்றி அழகான இமயமலை காட்சிகள், மேகங்களுக்கு மேலே நிற்கும் சிகரங்கள். இது சொர்க்கத்தின் தலைவாசல் நேபாளம். இன்றைக்கு இந்த அற்புதமான நாட்டை பற்றி மக்கள், அரசியல், மதம் மற்றும் பொருளாதாரம் என்ற அடிப்படையில் ஒரு சிறப்பு அறிமுகத்தை பெறப்போகிறோம். சுவராஜ்யமான விஷயங்கள் நிறைய உள்ளன. வாருங்கள், கவனிக்கலாம். முதலில் நேபாள மக்கள். நேபாளத்தின் உண்மையான செல்வம் அதன் மக்கள்தான். இங்கு சுமார் 3 கோடி பேர் வாழ்கிறார்கள். இவர்கள் நேபாளிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இவர்களின் புன்னகையும் விருந்தோம்பல் சிறப்பும் தான் இந்த நாட்டின் முக்கிய அடையாளம். நேபாளம் ஒரு பல கலாச்சார நாடு. இங்கு 125க்கும் மேற்பட்ட வெவ்வேறு இனக்குழுக்கள் உள்ளன. முக்கியமானவை ஷெர்பாக்கள். அவர்கள் மலையேறும் திறனுக்கு பிரசித்தி பெற்றவர்கள். குருங், தமாங், லிம்பு, நேவார் போன்ற பல இனங்கள் தங்கள் தனித்துவமான மொழி, பழக்க வழக்கங்கள், உடையோடு வாழ்கின்றனர். இங்கு பேசப்படும் மொழிகள் பல. ஆனால் அதிகாரப்பூர்வ மொழி நேபாளி. பெரும்பாலானோர் இந்தோ ஆரியன் மற்றும் திபெத்திய பர்மிய வம்சாவளியை சேர்ந்தவர்கள். இவர்களின் பண்பாடு மிகவும் செழுமையானது. தசையன், தீபாவளி, ஹோலி போன்ற திருவிழாக்கள் மிகவும் உற்சாகத்தோடு கொண்டாடப்படுகின்றன. இப்போது நேபாளத்தின் அரசியல். நேபாளத்தின் அரசியல் வரலாறு மிகவும் சுவராஜ்யமானது. 2008 வரை இது ஒரு இந்து ராஜ்யமாக இருந்தது. ஆனால் ஒரு நீண்ட உள்நாட்டு போருக்கு பிறகு ராஜா குடும்பத்தின் ஆட்சி முடிவுக்கு வந்து நேபாளம் ஒரு கூட்டாட்சி ஜனநாயக குடியரசாக மாறியது. இப்போது இங்கு ஜனாதிபதி தலைமையில் அரசு நடத்தப்படுகிறது. நேபாளத்தின் அரசியல் மிகவும் மாறக்கூடியதாக உள்ளது. பல கட்சிகளின் கூட்டணிகள் அடிக்கடி மாறும். இது ஒரு நவீன ஜனநாயகத்தின் பயணம். இதன் தலைநகரம் Kathmandu மற்றும் நாட்டை 7 மாகாணங்களாக பிரித்து நிர்வகிக்கின்றார்கள். மூன்றாவதாக மதம், ரிலிஜியன் இன் நேபாள். நேபாளம் மத சகிப்புத்தன்மையின் ஒரு சிறந்த உதாரணம். இங்கு இந்து மதம் முக்கியமானது. நேபாளம் ஒரு காலத்தில் உலகின் ஒரே இந்து ராஜ்யம் என்று அறியப்பட்டது. இன்றும் மக்களில் 80 பேர் இந்துக்கள்தான்.
ஆனால் புத்த மதம் இங்கு பிறந்தது. இந்த நாட்டின் தென்பகுதியில் கபிலவஸ்து மற்றும் லும்பினி என்ற இடத்தில்தான் Buddha பிறந்தார். இன்று சுமார் 9% பேர் பௌத்தர்கள், மீதமுள்ளோர் இஸ்லாம், கிறிஸ்துவம் மற்றும் பாரம்பரிய மதங்களை பின்பற்றுபவர்கள். Kathmandu பள்ளத்தாக்கில் இந்து கோயில்களும் பௌத்த ஸ்தூபிகளும் ஒன்றுக்கு அடுத்து ஒன்றாக உள்ளன. இது இரு மதங்களும் எவ்வளவு அரவணைப்போடு வாழ்கின்றன என்பதை காட்டுகிறது. கடைசியாக பொருளாதாரம், எக்கானமி ஆஃப் நேபாள். நேபாளம் ஒரு வளரும் நாடு. இதன் பொருளாதாரம் முக்கியமாக விவசாயம் மீது நம்பிக்கை உள்ளது. மக்களில் 70% விவசாயத்தில் ஈடுபட்டுள்ளனர். நெல், சோளம், கோதுமை முக்கிய பயிர்கள். ஆனால் நேபாளத்தின் பொருளாதாரத்தின் இரண்டாவது பெரிய துறை சுற்றுலாத்துறை. Everest சிகரம், அன்னபூர்ணா சிகரம், ட்ரக்கிங், ராஃப்டிங், பாரம்பரிய இடங்கள் போன்ற உலகெங்கிலும் உள்ள சுற்றுலா பயணிகளை ஈர்க்கின்றன. சுற்றுலா பலருக்கு வேலைவாய்ப்பை அளிக்கிறது. மூன்றாவது முக்கியமான வருவாய் மூலம் வெளிநாடுகளில் வேலை செய்வோர் நேபாளிகளில் பணம் அனுப்பீடுகள். பல நேபாளியர்கள் மலேசியா, அரபு நாடுகள், இந்தியா போன்ற நாடுகளில் சென்று வேலை செய்து தங்கள் குடும்பத்தினருக்கு பணம் அனுப்புகிறார்கள். இது நாட்டின் பொருளாதாரத்திற்கு ஒரு பெரிய தூணாக உள்ளது. இப்படி மலைகளால் சூழப்பட்ட ஒரு சிறிய நாடாக இருந்தாலும் நேபாளம் ஒரு பாரம்பரியமும் வரலாறும் வண்ணமயமான பண்பாடும் நிறைந்த ஒரு பெரிய இதயம் படைத்த நாடு. அதன் அரசியல் மாற்றங்களை தாண்டி அதன் மக்களின் புன்னகையும் மதங்களின் இணக்கமும் இயற்கை அழகும் தான் இதை இமயமலையின் மணி ஆக்குகின்றன. 25 அதிர்ச்சியூட்டும் நேபாள உண்மைகள். 25 Shocking facts about Nepal. வணக்கம் பயணிகளே, நேபாளத்தின் மாயாஜாலத்திற்கு வரவேற்கிறோம். இமயமலை புத்த பிறப்பிடம் என்று அனைவரும் அறிந்ததை தவிர இன்று நாம் அறிய போவது இந்த அழகான நாட்டின் 25 அதிர்ச்சியூட்டும் ஷாக்கிங் உண்மைகள். உலகின் உச்சியை தொடும் நாடு, பழமையான நாகரிகத்தின் தாயகம், அதிசயங்கள் நிறைந்த பூமி அது நேபாளம். ஆனால் இன்று நாம் பார்க்க போவது பள்ளி புத்தகங்களில் கூட காண முடியாத அரிய உண்மைகள். தொடங்கலாமா? நேபாளத்தின் தேசிய கொடி உலகிலேயே ஒரு முக்கோண வடிவ கொடி. மற்ற எல்லா நாடுகளின் கொடிகளும் நாற்கோணமாக இருக்கும். நேபாளம் ஒரு இரட்டை இன ராஜ்யம், டபுள் இன்னர் கிங்டம்ஸ் கொண்ட நாடு. லும்பினியில் Buddha பிறந்தார். மேலும் ஜனக்பூரில் சீதா தேவி பிறந்தார். இந்து மற்றும் பௌத்த மதங்களுக்கு இது புனித பூமி. உலகின் உயரமான 10 சிகரங்களில் 8 நேபாளத்தில்தான் உள்ளன. Everest, கஞ்சன்ஜங்கா, லோட்சே இவை அனைத்தும் இங்குதான்.
நேபாளத்தில் வருட பிறப்பு நியூ இயர் தமிழ்நாட்டை விட 57 வருடங்கள் முன்னால் இருக்கும். இங்குள்ள விக்ரம் சம்பத் காலண்டர் படி இப்பொழுது 2081 வருடம் நடக்கிறது. நேபாளத்தில் ஒரு நபரும் கைது செய்யப்பட மாட்டார். ஏன் தெரியுமா? இங்கு மரண தண்டனையே இல்லை. குக்கூர் செல்ல பெயர் என்ற நாய்களின் இனம் உலகம் முழுவதும் பிரபலமானது அல்லவா? அந்த குக்கூர் நாய்களின் தாயகம் நேபாள்தான். நேபாளத்தில் வார இறுதி என்பது ஞாயிற்றுக்கிழமை மட்டுமில்லை, அவர்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை. அது என்ன தெரியுமா? சனிக்கிழமை. நேபாளத்தின் தேசிய விலங்கு என்ன? சிங்கமா, சிறுத்தையா, இல்லை காட்டெருமை? வைல்ட் ஆக்ஸ், காவ், இதுதான் அவர்களின் தேசிய விலங்கு. நேபாளத்தில் காவல்துறையில் வேலை செய்யும் பெண்கள் உலகிலேயே உயரமானவர்கள். அவர்களின் குறைந்தபட்ச உயர தேவை 5 அடி 3 அங்குலம். நேபாளத்தில் 1 கோடிக்கு மேலான விழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. வருடத்திற்கு 365 நாட்களுக்கு மேல் விழாக்கள் என்றால் அதிசயமா? உலகின் ஆழமான பள்ளத்தாக்கு எது? அமேசான் இல்லை, அது நேபாளத்தில் உள்ள காளி கண்டகி பள்ளத்தாக்கு தான். இது Everest ஐ விட 3 மடங்கு ஆழமானது. நேபாளத்தில் லிவிங் காடஸ் குமாரி வழிபாடு உள்ளது. ஒரு சிறு பெண் தெய்வமாக கருதப்பட்டு வழிபட்டு வருகிறார்கள். நேபாளத்தில் 2 தேசிய இசைக்கருவிகள் உள்ளன. ஒன்று மத்தளம், மற்றொன்று எஃகு தம்பூரா. நேபாள மக்கள் வெளிநாட்டு ஜூஸ், கோலா போன்ற பானங்களை விரும்புவதில்லை. அவர்கள் தங்களுடைய சுவையான உள்ளூர் சாறுகளே பிடிக்கும். நேபாளத்தில் எந்த ஒரு வீட்டின் கூரையிலும் தரையில் இருந்து உயரமாக இருக்கக்கூடாது என்ற சட்டம் உள்ளது. ஏன்? ஏனெனில் அரண்மனையின் கூரையை விட உயரமாக இருக்கக்கூடாது. நேபாளத்தில் எல்லா வயதினரும் எல்லா மதத்தினரும் ஒன்றாக சேர்ந்து ஒரே குளத்தில் நீராடுவது ஒரு பாரம்பரியம். நேபாளத்தின் தேசிய உணவு என்ன? தால் பாத். இந்த இணைந்த உணவு மிகவும் சத்தானது, மலிவானது மற்றும் நேபாளிகளின் அன்றாட உணவு. நேபாளத்தில் ஒரு மலை முழுவதுமே ஒரு தெய்வம் என்று நம்பப்படுகிறது. அது எது? திபெத்தில் உள்ள கைலாஷ் பர்வதம். அது நேபாளத்தில் இருந்து பார்க்க முடியும். நேபாளத்தில் சாலை போக்குவரத்து இடது பக்கமா வலது பக்கமா? இரண்டும் இல்லை. அவர்கள் தங்கள் வாகனங்களை இடது பக்கத்தில் ஓட்டுகிறார்கள். நேபாளத்தில் ஒரு குறிப்பிட்ட பூனை இனம் உள்ளது. அதன் முகம் தட்டை மற்றும் அதன் கண்கள் நீல நிறத்தில் இருக்கும். அதன் பெயர் ஹிமாலயன் பூனை. நேபாளத்தில் பிறப்பு சான்றிதழ் பர்த் சர்டிஃபிகேட் விண்ணப்பிக்கும் போது குழந்தைக்கு கேள்விக்குறி போடப்படும். பெயர் தேர்வு செய்யப்படாத குழந்தைகளுக்கு இது தற்காலிக பெயராகும். நேபாளத்தில் ஒரு புனித பசு உள்ளது. அதன் பெயர் காளிகாய்.
அந்த பசுவை யாரும் தொட மாட்டார்கள், அதன் பால் கறக்க மாட்டார்கள். அது சுதந்திரமாக சுற்றித் திரியும். நேபாளத்தில் ஒரு சிறப்பு வகை ஈகிள் உள்ளது, அதாவது பருந்து உள்ளது. அதன் தலையில் இரு கொம்புகள் போல தோன்றும். அதன் பெயர் லாமர்கிய ஈகிள். கடைசி அதிசயம், நேபாளத்தில் ஒரு நகரம் மட்டும் உள்ளது. அங்கு சைக்கிள் ஓட்ட தடை உள்ளது. அந்த நகரம் Kathmandu வில் உள்ள பத்தான். ஏன் என்றால் அங்குள்ள வீதிகள் குறுகலானவை. நன்றி நண்பர்களே, உங்கள் பயணம் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். தன்யவாத். Thank you in Nepali.